வணக்கம், நான் உங்களின் மூலிகை ஆலோசகர் டாக்டர் பிருந்தா. தினம் ஒரு மூலிகை அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய மூலிகை மஞ்சிஸ்தா. இந்த மஞ்சிஸ்தாவினுடைய தாவரவியல் பெயர் ரூபியா கார்டிஃபோலியா, குடும்பம் ரூபியேசி. ஆங்கிலத்தில் இதைய இந்தியன் மேடர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனுடைய பிறப்பிடம் பார்த்தா ஏசியா, யூரோப், ஆப்பிரிக்கா அப்படின்னு பல்வேறு விதமான கருத்துக்கள் நிலவி வருது. இந்த மஞ்சிஸ்தா மூலிகை ஒரு தூய்மைப்படுத்தும் மூலிகையாக பயன்படுத்தப்படுது. இந்த மஞ்சிஸ்தா வேரில் அல்சரின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இது ஆயுர்வேத மருத்துவத்தில் தூய்மைப்படுத்தக்கூடிய மூலிகையாக அதிக அளவு பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த அல்சரின் அப்படிங்கிற சிவப்பு நிற டை டெக்ஸ்டைல் துறையில் அதிகமாக பயன்பட்டுட்டு இருக்கு. இதை பயிரிட்டு சிவப்பு நிற டையை எடுக்கிறதா இன்னும் இருக்குது. இது அலர்ஜியை நீக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. முகத்தில் ஏற்படக்கூடிய பருக்களை மிக எளிதில் அகற்றக்கூடிய தன்மை இந்த மூலிகைக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இரத்தம், கல்லீரல் ஆகியவற்றை சுத்திகரிக்கக்கூடிய தன்மை இந்த மஞ்சிஸ்தா அப்படிங்கிற மூலிகைக்கு இருக்குது. இந்த மூலிகை பித்தத்தால் ஏற்படக்கூடிய கோளாறுகளை எல்லாம் சரி செய்யுது, இரத்தத்தை தூய்மையாக்குது, இரத்தத்தில் உள்ள நச்சுக்களை எல்லாம் அகற்றுது, கல்லீரல் மற்றும் சிறுநீரக செயல்பாடுகளை சரி செய்யக்கூடிய தன்மை இந்த மூலிகைக்கு இருக்குது. இந்த மூலிகை மருந்தை காலை மாலை அப்படின்னு 2 வேளை எடுத்துக்கணும். இல்லைன்னா இரவுல பாலோட ஒரு வேளை எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா உடல் இருக்கக்கூடிய அசுத்தங்களை எல்லாம் வெளியேற்றி உடல் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கருவிகளையும் சுத்தப்படுத்தக்கூடிய, அதாவது சுத்திகரிப்பு செய்யக்கூடிய செயலை இந்த மஞ்சிஸ்தா அப்படிங்கிறது செய்யுது. தோலில் ஏற்படும் நோய்களுக்கும் இதனுடைய இலையை அரைச்சி பற்று போட்டு வந்தாங்க அப்படின்னா தோல் நோய்களும் குணமாகுது. நன்றி, வணக்கம்.